Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரிஷப லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கும், இதுதான் பொது பலனை பார்க்குறோம். நம்ம ஏன் லக்ன பலன் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய விளக்கங்கள் கடந்த காலங்களில் கொடுத்தாச்சு. நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, உங்களுடைய லக்னம் ரிஷபமாக இருந்தால் இந்த மாதம் இந்த பலனை பாருங்கள். இந்த மாதத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கிட்டத்தட்ட சூரியன், புதன், செவ்வாய் இந்த 3 கிரகங்களும் ரெண்டு ரெண்டு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. அதுலேயும் இந்த நவம்பர் 11க்கு அப்புறம் குரு பகவான் வக்கரமாகிறாரு. இந்த நவம்பர் கடைசியில் 28ஆம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. இடையில புத பகவான் 23ஆம் தேதி வக்கரமாகிறார். இப்போ வக்கரம் வக்கர நிவர்த்தி இப்படி கிரகங்களுடைய தன்மை மாறி மாறி இருக்கிறதுனால இந்த மாதம் நம்முடைய லைஃப்லையும் நிறைய மாற்றங்கள், நம்முடைய வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் இப்படி இருக்குது. முதல்ல இது மாதிரியான கிரக அமைப்பு இந்த மாதம் ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிரகங்களால் நமக்கு ஏற்படும், அவங்களால நமக்கு ஏதாவது பாதிப்புகள் இருக்கா, அதிலிருந்து நம்ம மீண்டு வருவதற்கு இறை வழிபாடு என்ன, இதை பற்றியான விளக்கங்களை தான் சுருக்கமாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது முதல்ல இந்த மாதம் நம்முடைய பொருளாதார நிலைகள். இந்த மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் நல்லா இல்லையானா இன்னுமே சிறப்பாக இருக்கும். குரு பகவான் வக்கரமான காலகட்டங்களில் உங்களுடைய ரிஷப லக்னத்துக்கு 3ஆம் இடத்துக்கு வந்துடுவார். எப்பயுமே 3ஆம் இடம் மணி ரொட்டேஷன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா யாருடைய பணத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, அல்லது யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருப்பதற்கான சுச்சுவேஷன், இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் முதல்ல வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சுக்கிர பகவான், அவர் சர்வீஸ் ஸ்தானத்திலே இருக்கார். இந்த மாதம் 26ஆம் தேதிக்கு அப்புறம்தான் அவர் உங்கள் லக்னத்திற்கு 7ஆம் இடத்துக்கு போகிறார். அது வரைக்கும் அவர் 6ஆம் இடத்துல இருந்து பலன் செய்ய காத்துட்ருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய இந்த காலங்களில் நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் சரி, உங்களுடைய ப்ரொஃபஷனில், ஜாபில், கரியரில் எஃபர்ட் எடுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த ஒரு வேலையில் இருந்தாலும் ஏன் எஃபர்ட் எடுக்க சொல்கிறோம் அப்படின்னா, கிரகங்கள் நமக்கு மாறி மாறி இருக்கிறதுனால நீங்கள் எந்த பெர்மனண்ட்டு ஜாபாக இருந்தாலும் கூட ஸோ வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், எல்லோரையும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக உங்களுடைய சுப்பீரியர் சொல்கிறத நீங்கள் கவனித்து கேளுங்க, அல்லது கோஆப்ரேட் பண்ணுங்கள், அல்லது ஒபைட் பண்ணுங்கள். அப்படி இருந்தால் நீங்கள் உங்களுடைய வேலையில் உங்களுக்கு ஏதாவது ப்ரொமோஷன் எதிர்பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ப்ரொமோஷன் மட்டுமல்ல, இன்க்ரிமெண்ட் எதாவது எதிர்பார்க்குறீங்க அல்லது இன்சென்டிவோ போனஸோ அரியர்ஸோ வராமல் இருந்தவங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு, மானிட்டரி பெனிஃபிட் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் உண்டு. அது மட்டுமல்ல, ரிஷப லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு ஹைக் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறைய உங்களுடைய வேலையில் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது கடன் லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறீங்க, கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்குமான்னா கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிறையா உண்டு.
ஏன்னா கடன் வாங்கி தான் இந்த மாதம் நீங்கள் சொந்தமாக இடம், வீடு, மனை, வண்டி, வாகனம், காரு, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையவே இந்த மாதம் இருக்குது. ஆனால் இந்த மாதத்தில் அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, ஸ்டேட் ஆர் சென்ட்ரல் கவர்மெண்ட், எந்த கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் இருந்தாலும் சரி, அல்லது வேறு ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும் சரி, நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு, செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள்லாம் உங்களுக்கு இந்த மாதம் நிறையவே உண்டு. ஸோ அது இல்லாமல் ரொம்ப நாளாக எனக்கு வழக்குகள் இருக்குங்கிறவங்களுக்கு உங்களுடைய வழக்குகளில் நீங்கள் ஜெயிப்பதற்கு, வழக்குகளிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு இந்த நவம்பர் 26ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் ரொம்ப நாளாக உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்காலர்ஷிப் எதிர்பார்க்குறவங்க, இன்டர்ன்ஷிப்பை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இது எல்லாமே இந்த மாதம் 26 வரைக்கும் இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் நல்ல ஒரு வேலையாட்கள், குறிப்பாக பெண் வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு உங்களுக்கான ஸ்கில்டு லேபர் கிடைப்பதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதம் உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக ரொம்ப நாளாக நான் வந்து வீட்டில் பெட் அனிமல்ஸ் வளர்க்கணும், வீட்டு வளர்ப்பு பிராணிகள் வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த மாதம் அதற்கான சோர்சஸ் உண்டு. ஆக இவ்வளவு நன்மைகள் இந்த மாதம் இருந்தாலும் கூட உங்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் இந்த மாதம் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உடலில் இனம் காண முடியாத நோய்கள் ஏற்பட்டு விலகுவதற்கான வாய்ப்பும் நிறையா உண்டு. ஏன்னா உங்களுடைய லக்னத்திற்கு 4ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். அவர் சுக்கிரன் சாரத்தில் தான் இருக்கார். 4ஆம் இடம் அப்படின்னாலே இந்த மாதம் உங்களுடைய ஹெல்த்து வெரி இம்பார்ட்டன்ட், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் ரெண்டுலேயும் கவனம். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் யாரெல்லாம் நீங்கள் வந்து பெரிய லெவலில் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, குறிப்பாக ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறவங்க அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்க, பரவாயில்ல, உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு, அதுக்கு தகுந்த ப்ராஃபிட்டு, இது அத்தனையும் உண்டு. ஆனாலும் கூட ஏன் உங்களுடைய ஹெல்த் அப்படின்னா கேது நாளில் இருக்கிறதுனால ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கெல்லாம் கட்டுப்படாத உடலில் பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும், கவனம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்கள் லக்னத்திற்கு 5ஆம் இடத்தை பார்க்குறார். 5ஆம் இடம் அப்படின்னாலே உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் மகிழ்ச்சி, இன்னொரு பக்கம் சந்தோஷம். புதுசாக உங்களுக்கு ஏதாவது லவ் அஃபையருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஆல்ரெடி அஃபையரில் இருக்கிறவங்களுக்கு லவ் சக்ஸஸ் ஆகியது மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுலேயும் ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய 7ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கிறது. யாருக்கெல்லாம் ஆண் பெண், யாருக்கெல்லாம் திருமணம் இது வரைக்கும் நடக்கலை அல்லது திருமணம் தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் தெரியலைங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான சோர்சஸ் இந்த மாதம் உண்டு. அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளாவது இந்த மாதம் இருக்குது.
இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நார்மலாக தான் இருக்குது. ஸோ பெருசாக ஹியூஜாக இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். உங்களுக்கு அதுக்காக வருமானம் இல்லாமல் இல்லை, சம்பாத்தியங்கள் இல்லாமல் இல்லை, லாபம் கைக்கு வர்றதில் சின்ன சின்ன தடைகள் இருந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய அந்தஸ்து, புகழ், செல்வம் கூடும். பெரிய லெவலில் நான் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்க, ஒரு தொழில் முனைவராக வரணும்னு நினைக்கிறவங்க, அல்லது இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக இருக்கிறவங்க, உங்களுக்கு இந்த மாதம் ஃபீல்டில் பரவாயில்ல. அல்லது ஆல்ரெடி நீங்கள் ஆரம்பிக்க நினைக்கிறவங்க தாராளமாக ஆரம்பிக்கலாம். எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், மகிழ்ச்சி, சந்தோஷம், ஏற்றம் அத்தனையும் இருக்குது. ஸோ உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களாலும் நன்மை. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் குரு இருக்கார். ஆக இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். குறிப்பாக இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் இருக்குது. புகழ், அந்தஸ்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. பட் பெருசாக லாபம் இருக்குமான்னா இந்த மாதம் இல்லை. ஸோ இந்த மாதத்தில் அரசியலில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் அரசியலில் நீங்கள் உங்களுடைய எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் சுமார் பெருசாக யூக வணிகங்கள் எல்லாமே நார்மலாக தான் இருக்குது. அது ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையும் இந்த மாதம் பொறுமை. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா பெருசாக உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருந்தால் கூட பெரிய ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஸோ இந்த மாதத்தில் உங்களோட முயற்சிகள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுங்க. உறவுகளால் நன்மை, உறவுகளால் நன்மை, மகிழ்ச்சி, இதெல்லாமே இந்த நவம்பர் 11க்கு அப்புறம் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் எங்கெல்லாம் பெண் தெய்வம், குறிப்பாக சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாளுடைய வழிபாடு, பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தாயாருடைய தரிசனம், இது ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ நல்லா தரிசனம் பண்ணுங்கள். எங்கெல்லாம் சித்தர்கள் இருக்காங்க அவங்களுடைய வழிபாடை அதிகப்படுத்துங்க. குறிப்பாக இந்த மாதத்தில் ஆஞ்சநேயருடைய வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.